பொதுத்தமிழில் 8ஆம் வகுப்பு இயல் 6ல் வளம் பெருக மலைச்சோறு. இதில் மொதல் ரெண்டு டாப்பிக்கும் போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கொங்கு நாட்டு வணிகம். இதில் மொத்தமாக 50 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொதுத்தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. கொங்கு நாட்டு வணிகம் இதில் மொத்தமாக 50 வினாக்கள் தான் இருக்குது. தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறும் நூல்கள் தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள். தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறும் நூல்கள் எவைனா தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் தொல்காப்பியம். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எதுனா தொல்காப்பியம். கொங்கு மண்டல சதகம் என்ற நூலை இயற்றியவர் கார்மேக கவிஞர். கொங்கு மண்டல சதகம் என்ற நூலை இயற்றியவர் யார்னா கார்மேக கவிஞர். தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படும் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம். தமிழ்நாட்டில் பரப்பளவின் அடிப்படையில் இரண்டாவது பெரிய நகரம் ஈரோடு. தமிழ்நாட்டில் பரப்பளவின் அடிப்படையில் இரண்டாவது பெரிய நகரம் எதுனா ஈரோடு. தமிழகத்தில் மஞ்சள் சந்தை எங்கு நடைபெறுகிறது? ஈரோட்டில். இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருப்பூரில். மிக சிறந்த பின்னலாடை நகரம் திருப்பூர். மிக சிறந்த பின்னலாடை நகரம் எதுனா திருப்பூர். மாங்கனி நகரம் என அழைக்கப்படுவது சேலம். இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது? சேலம் மாவட்டத்தில். இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறதுனா சேலம் மாவட்டத்தில். வஞ்சி மாநகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் கரூர் மாவட்டம். வஞ்சி மாநகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எதுனா கரூர் மாவட்டம். பேருந்து கட்டுமான தொழிலில் சிகரமாக விளங்கும் மாவட்டம் கரூர் மாவட்டம். தென்னிந்தியாவிலேயே முட்டை உற்பத்தியில் முதன்மையான மாவட்டம் நாமக்கல். தென்னிந்தியாவிலேயே முட்டை உற்பத்தியில் முதன்மையான மாவட்டம் எதுனா நாமக்கல் மாவட்டம். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது ஏற்காடு. சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. சேரர்களின் தலைநகரம் எதுனா வஞ்சி. சேர நாட்டின் துறைமுகப்பட்டினம் தொண்டி, முசிறி, காந்தலூர். இதில் அனைத்துமே சரிதான். சேர நாட்டின் துறைமுகப்பட்டினம் எதுனா தொண்டி, முசிறி, காந்தலூர். இதில் அனைத்துமே சரிதான். ஆண்பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு அமராவதி. மூவேந்தர்கள் பற்றிய செய்திகளை கூறும் நூல் வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம். இதில் அனைத்துமே சரிதான். மூவேந்தர்கள் பற்றிய செய்திகளை கூறும் நூல்கள் எதுனா வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம். இதில் அனைத்துமே சரிதான். முடியுடைய மூவேந்தர்களில் யார் பழமையானவர்கள்? சேரர்கள். போந்தை வேம்பே ஆரண வருவும் மாபெருந்தானையர் மலைந்த பூவும் என சேரரை முன்வைக்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். சேரர்களின் நாடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடநாடு. சேரர்களின் நாடு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா குடநாடு. வஞ்சி நகரை எப்படி அழைப்பர்? கருவூர். சேரர்களின் கொடி வில். சேரர்களுக்கு உரிய பூ பனம்பூ. சேலம், கோவை மற்றும் கேரள பகுதிகள் இணைந்த நாடாக விளங்கியது சேரநாடு. சேலம், கோவை மற்றும் கேரள பகுதிகள் இணைந்த நாடாக விளங்கியது எதுனா சேரநாடு. சேலம் மற்றும் கோவை பகுதிகள் எந்த நாடு என பெயர் பெற்றது? கொங்கு நாடு. சேலம் மற்றும் கோவை பகுதிகள் எந்த நாடு என பெயர் பெற்றதுன்னா கொங்கு நாடு என. கொங்கு மண்டல எல்லையாக கூறப்பட்ட பகுதிகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, கிழக்கே மதிர்கரை, மேற்கே கொல்லிமலை. இதில் தவறானது எதுனா மேற்கே கொல்லிமலை. கொங்கு மண்டல எல்லையாக கூறப்பட்ட பகுதிகளில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. மேற்கே கொல்லிமலை. கொங்கு மண்டல எல்லையாக கூறப்பட்ட பகுதி எதுன்னு கேட்டாங்கன்னா வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, கிழக்கே மதிர்கரை. கொங்கு மண்டல பகுதிகளில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாது எதுனா வேலூர், திருப்பூர். கொங்கு மண்டல பகுதிகளில் பொருந்தாது எதுனா வேலூர், திருப்பூர். கொங்கு நாட்டு பகுதியை வளம் செழிக்க செய்ய பயன்படும் ஆறுகளில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க.
பாலாறு. கொங்கு நாட்டு பகுதியை வளம் செழிக்க செய்ய பயன்படும் ஆறுகளில் பொருந்தாது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. பாலாறு. கொங்கு நாட்டு பகுதியை வளம் செழிக்க செய்ய பயன்படும் ஆறுகள் எவைன்னு கேட்டாங்கன்னா பவானி, நொய்யல், அமராவதி. செங்குட்டுவன் கடற்போரில் பெற்ற வெற்றியால் எப்படி அழைக்கப்பட்டான்? கடல் பிற்கோட்டிய செங்குட்டுவன். கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர்கள் சேரர்கள். சேரர்களின் சிறந்த துறைமுகங்களில் ஒன்று முசிறி. முசிறி துறைமுகத்தில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டவை மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி. இதில் அனைத்துமே சரிதான். முசிறி துறைமுகத்தில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டவை எவைனா மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி. இதில் அனைத்துமே சரிதான். முசிறி துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் பொன், மென்மை மிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடு அமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை. இதில் அனைத்துமே சரிதான். முசிறி துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் எவைன்னு கேட்டாங்கன்னா பொன், மென்மை மிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடு அமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை. இதில் அனைத்துமே சரிதான். மீனோடு நெற்குவையி மிசையம்பியின் மனை மற்குந்து என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. சேர நாட்டில் விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது நெல். சேர நாட்டில் விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது எதுனா நெல். சேர நாட்டில் நெல்லுக்கு இணையான மதிப்பை பெற்றிருந்த பொருள் உப்பு. நெல்லும் உப்பும் நேரே ஊரிற் கொள்ளிரோவெனம் சேரிதோறும் நுவலும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் நீலகிரி. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் எதுனா நீலகிரி. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகள் தேயிலை தொழிற்சாலை, புகைப்பட சுருள் தயாரிப்பு, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை. இதில் அனைத்துமே சரிதான். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகள் எவைனா தேயிலை தொழிற்சாலை, புகைப்பட சுருள் தயாரிப்பு, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை. இதில் அனைத்துமே சரிதான். கோவன்புத்தூர் என்னும் பெயர் மருவி எப்படி வழங்கப்பட்டு வருகிறது? கோயம்புத்தூர்.
மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் திண்டுக்கல். சின்னாளப்பட்டி எதற்கு பெயர் பெற்றது? சுங்கிடி சேலைகளுக்கு. காங்கேயம் காளைகள் எந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன? திருப்பூர் மாவட்டத்திற்கு. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மலைகள் பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை. இதில் அனைத்துமே சரிதான். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மலைகள் எவைனா பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை. இதில் அனைத்துமே சரிதான். இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது? சேலம். கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்ட கிரேக்க அறிஞர் தாலமி. கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்ட கிரேக்க அறிஞர் யாருன்னா தாலமி. ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு அமராவதி. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் கோயம்புத்தூர். அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி, முத்துநகரம், சிவகாசி, குட்டி ஜப்பான், மதுரை, தூங்கா நகரம், திருவண்ணாமலை, தீபநகரம். தூத்துக்குடி, முத்துநகரம், சிவகாசி, குட்டி ஜப்பான், மதுரை, தூங்கா நகரம், திருவண்ணாமலை, தீபநகரம். இதில் ஆப்ஷன் வந்து சி, இதான் ஆன்சர்.